வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு குபோட்டா மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலாக புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கனுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடுற ஒவ்வொரு விவசாயிகள் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவி நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. மறக்காமல் subscribe பண்ணிடுங்க நண்பர்களே, ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவை பாருங்கள் நண்பர்களே ஃபுல்லாக. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டர் பார்த்தீங்கன்னா குபோட்டா மினி டிராக்டர் தாங்க. B2741S mini tractor தாங்க விற்பனைக்கு வந்துருங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க இது. இதோட ரன்னிங் ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 27 HP category உள்ள வண்டி தாங்க இது. இதோட ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குதுன்னா 281 மணி நேரம் தாங்க வண்டி ஓடிக்குங்க. மொத்தமாகவே Rotavator தாங்க வண்டி ஓட்டிக்கிறாங்க, வேறு எதுவுமே ஓட்டல. இது 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி தாங்க இது. இன்பில்ட்டாகவே பவர் ஸ்டேரிங்கும் வந்துடுதுங்க. நீங்கள் சின்ன சின்ன காட்டுக்குள்ளெல்லாம் போய் ஓட்டணுன்னாலும் ஈஸியாக ஓட்டிக்கலாம் நண்பர்கள். திருப்பூருக்கு டேர்னிங் ரேடியேஷன் ரொம்ப அதிகமாக இருக்குங்க இந்த வண்டியில். குபோட்டா மற்றும் ரொட்டாவேட்டருங்க, 20 பிளேடு உள்ள Rotavator தாங்க சேர்த்து கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. Rotavator ஃபோட்டோவில் இருக்குதுங்க. வெங்மன் Rotavator தாங்க கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. இது டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 85% இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு 80% இருக்குதுங்க. டயரில் வீடியோவில் இருக்கிற மாதிரி தாங்க டயர் கண்டிஷன் எல்லாமே நேரில் போனால் நீங்கள் இருக்குங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 5,60,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸுங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. இது வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. நீங்கள் அவங்கள டேரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கணும் நண்பர்களே. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ண இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குங்க. என்னை டேரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.